தேடக் கிடைக்காத தெள்ளமுதாய், தேமதுர கீத இசையாய், தேன்பாகும் தினைமாவும் இணைந்ததொரு தெவிட்டாத சுவை விருந்தாய், திக்கற்ற மக்களுக்கு திசை காட்டு நில ஒளியாய், வாய்த்திட்ட நற்பேறு வாராது வந்த மாமணி, வகுப்பு வாரி விகிதாச்சாரம், பிற்பட்டோர் வாழ்வுக்கு ஒரு வரப்பிரசாதம். வந்ததை தொலைப்போமா? வஞ்சக வலதனில் வீழ்வோமா? வெந்ததை தின்று வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமை என எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார். வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமை என எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார். நாட்டு மக்கள் உள்ளத்தை குழப்புகின்றார். அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவார் உண்டோ என பாவேந்தன் கேட்டதைத்தான் நானும் கேட்கின்றேன். அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவாருண்டோ? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதி